வணக்கம். இந்தியர்களாகிய நாம் இஸ்ரவேலர்கள் என்பது குறித்தும், பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டு பகுதி வைணவ மார்க்கத்தை குறிக்குது அப்படிங்கிறது குறித்தும், புதிய ஏற்பாட்டு பகுதி சைவ மார்க்கத்தை குறிக்குது அப்படிங்கிறது குறித்தும் பார்த்துட்ருக்கோம். இந்த பகுதியில் இந்திய வரலாற்றை குறிப்பிடப்படுகிற சாணக்கியர் தான் பனிரெண்டு ஆழ்வார்களில் ஒருவரான பெரியாழ்வார் என்பதை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். இவர்களுடைய வரலாற்றை பரிசுத்த வேதாகமத்தோடு ஒப்பிட்டு பார்த்தால்தான் நமக்கு புரியும். பரிசுத்த வேதாகமத்தில் உள்ள எஸ்தர் புத்தகத்தை மூன்று பகுதிகளாக பிரித்து, முதல் பகுதியை ஆண்டாளுடைய வரலாற்றோடையும், இரண்டாவது பகுதியை சாணக்கியருடைய வரலாற்றோடையும், மூன்றாவது பகுதியை பெரியாழ்வாருடைய வரலாற்றோடையும் நம்ம இப்போ ஒப்பிட்டு பார்க்க போகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் உள்ள எஸ்தர் புத்தகத்தில் இருக்கிற எஸ்தர் அரசி தான் ஆண்டாள் என்பதை குறித்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்து தேசம் முதல் எத்தியோப்பியா தேசம் வரைக்கும் அரசாண்ட அகஸ்வேரு மன்னனுடைய காலத்தில் சம்பவித்த நிகழ்ச்சியை குறித்து தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நூற்றி இருபத்தேழு நாடுகளை ஆண்ட அகஸ்வேரு மன்னன் அந்த நாடுகளில் உள்ள தேசாதிபதிகளுக்கும் பிரபுக்களுக்கும் துரைமார்களுக்கும் ஒரு பெரிய விருந்தொன்றை ஏற்பாடு பண்ணான். நூற்றி எண்பது நாட்கள் இந்த விருந்து நடந்தது. இதில் அவனுடைய ஐஸ்வர்யத்தையும் அவனுடைய மகிமையின் பிரதாபத்தையும் குறித்து அவன் விளங்க பண்ணினான். கடைசி ஏழு நாட்கள் தன்னுடைய சிங்கார தோட்டத்தில் பொற்பாத்திரங்களினால இந்த தேசாதிபதிகளுக்கும் பிரபுக்களுக்கும் விருந்தளித்தான். அந்த விருந்தின் முடிவில் தன்னுடைய பட்டத்து அரசி மிகவும் ரூபவதியும் சௌந்தரியமாக இருந்ததுனால அதை அனைவருக்கும் காட்ட விரும்பி தன்னுடைய ஏழு பிரதானிகளை அனுப்பி அந்த பட்டத்து அரசியாகிய வஸ்தியை வரவழைத்தான். ஆனால் வஸ்தி அதற்கு வர மறுத்துவிட்டார். உடனே அந்த அகஸ்வேரு மன்னன் கோபம் கொண்டு மே மூர்க்கமானான். நியாய பிரமாணத்தையும் ராஜநீதியும் அறிந்த பண்டிதர்கள்கிட்ட இதை குறித்து ஆலோசனை பண்ணினான். அப்பொழுது அவனுடைய அந்த ஏழு பிரதானிகளில் ஒருவனான மெமுகான் என்பவன் தன்னுடைய ஆலோசனையை வழங்கினான். அதன்படி அகஸ்வேரு மன்னன் பட்டத்து அரசியாகிய வஸ்தியை வர சொல்லி அவ வர மறுத்தது இந்த நாட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சா, இந்த நூற்றி இருபத்தேழு நாடுகளை சேர்ந்த பெண்களும் தெரிஞ்சா அவங்க வந்து அவங்களுடைய புருஷமார மதிக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து பட்டத்தரசியாகிய வஸ்தியை நீங்கள் தள்ளி விட்டுட்டு அவளை விட உத்தமையாகிய வேறொருத்தியை நீங்கள் பட்டத்தை அரசியாக்கணும். மேலும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அவங்களுடைய கணவன்மார்கள் தான் தலைவராக இருக்கணும், அவங்களுடைய சொற்படி தான் அவங்க மனைவிமார்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சட்டம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மெமுகான் வந்து ஆலோசனை கொடுக்குறான். அந்த ஆலோசனையை மன்னர் ஏற்றுக்கிட்டாரு. அதனால் அவருடைய கோபம் தணிந்து அமைதியானார். மெமுகானின் ஆலோசனைப்படி நூற்றி இருபத்தேழு நாடுகள்ல இருந்தும் கன்னி பெண்கள் வரவழைக்கப்பட்டு ஏகா என்பவனிடம் ஒப்படைக்கப்பட்டாங்க. அங்கே கன்னி மாடத்தில் வச்சு அவங்க சுத்திகரிக்கப்பட்டு நாள் ஒன்றுக்கு ஒருவராக அகஸ்வேரு மன்னனிடம் அனுப்பப்பட்டாங்க. அந்த காலகட்டத்தில் இஸ்ரவேல் கோத்திரத்தை சேர்ந்த பென்யமீனனாகிய மொர்தெகாய் என்பவன் அந்த சூசான் அரண்மனையில் பணியில் இருந்தான். அவன் தன் சித்தப்பா மகளான எஸ்தர் என்கிற அத்சால வளர்த்து வந்தா. எஸ்தருக்கு தாய் தந்தையர் இல்லை. அதனால் தன்னுடைய மகளைப் போலவே இந்த மொர்தெகாய் வளர்த்து வந்தான். அப்போ ராஜாவுக்கு வேண்டிய கன்னி பெண்களை எல்லாம் அழைத்து செல்லும் பொழுது இந்த எஸ்தரையும் அரண்மனைக்கு அழைத்து சென்றாங்க. அப்போ மொர்தெகாய் வந்து அவளுக்கு என்ன ஆகுது அப்படின்றத குறித்து அவன் கவனித்து கொண்டு வந்தான். இந்த எஸ்தர் வந்து மிகவும் ரூபவதியாகவும் சௌந்தரியவதியாகவும் இருந்ததுனால அந்த ஏகா என்பவனுடைய கண்களில் அவளுக்கு தயவு கிடைத்தது. அதனால் அவளுக்கு ஏழு தாதிமார்களை கொடுத்து அவளை கன்னி மாடத்திலேயே ஒரு சிறந்த இடத்துல அவளை வச்சு பாதுகாத்து சுத்திகரித்து வந்தான். ஆறு மாதம் கழித்து அவன் எஸ்தர் அரசரிடம் அனுப்பப்பட்டாள். அரசருக்கு அவளை மிகவும் பிடித்து போனதுனால அவளுக்கு கிரீடத்தை சூட்டி அவளை பட்டத்தரசியாக மாற்றிக்கொண்டான். இதற்காக இவன் அந்த நாட்டில் உள்ள அனைவருக்கும் விருந்து அளித்து நிறைய வெகுமானங்களையும் அளித்தான். இப்போ இந்த நிகழ்வு குறித்து நம்ம ஆண்டாளுடைய வரலாற்றிலிருந்து நம்ம பார்க்கலாம். விஷ்ணு சித்தன் என்கிற பெரியாழ்வார் பெருமாள் மேலே மிகவும் பக்தி வைராக்கியம் கொண்டவராக இருந்தார். பெருமாளுக்கு மலர் கைங்கரியம் செய்துட்டு இருந்தார். அதனால் தன்னுடைய வீட்டில் மலர் தோட்டம் அமைச்சிருந்தார். ஒரு நாள் வந்து அந்த துளசி செடிக்கு பக்கத்தில் ஒரு பெண் குழந்தையை கண்டெடுக்கிறாரு. அதை தன்னுடைய மகளை போலவே வளர்த்து வந்தார். இவரும் பக்தி வைராக்கியம் கொண்டவராக இருந்தது போல அந்த பெண் குழந்தையாகிய கோதையும் மிகவும் பெருமாள் மேலே பக்தி வைராக்கியமாக இருந்தா. மணந்தால் பெருமாளை தான் மணப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. இந்த மாதிரி சூழ்நிலையில் அவள் மணம் முடிக்கிற பருவம் வரும் பொழுது பெருமாள் பெரியாழ்வாரோட கனவுல தோன்றி அவர் ஆலயத்திற்கு அழைத்து வர சொல்றாரு. அதே போன்று இந்த பெரியாழ்வாரும் ஆண்டாளை கூட்டிட்டு ஆலயத்துக்கு செல்றாரு. அங்கே ஆலயத்துக்கு போனோடனே ஆண்டாள் இறைவனோட ஒன்றாக கலந்துடுறா. அப்போ இவருக்கு வந்து மிகுந்த வருத்தத்தை அளிக்குது. ஏன்னா தன்னுடைய மகளான கோதைக்கு இந்த ஊர் மெச்ச கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன், இப்படி ஆண்டவர் வந்து கொண்டு போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு மிகுந்த வருத்தத்தோட பாடல்களை பாடுறதை நம்ம பார்க்குறோம். அப்போ மறுபடியும் வல்லப பாண்டியன் மன்னன்கிட்ட பெருமாள் ஊரெங்கும் தோரணம் அமைச்சு வெகு விமரிசையாக அந்த ஆண்டாளை மறுபடியும் திருமணம் செஞ்சுக்கிறதா ஆண்டாளுடைய வரலாற்றில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆண்டாள் திருப்பாவை, திருமொழி அப்படின்ற பாடல்களை இயற்றியிருக்கிறாங்க. இந்த இரண்டு நிகழ்வுகள்ல இருந்தும் மொர்தெகாய் தன்னுடைய சித்தப்பா மகளான தாய் தந்தை இல்லாத எஸ்தரை வளர்த்து வந்தது போல பெரியாழ்வாரும் கோதை என்கிற பெண்ணை வளர்த்து வந்ததை நம்ம பார்க்குறோம். இங்கே எஸ்தர் வந்து அரசனுடைய ஆட்கள்னால தூக்கி செல்லப்பட்டு பின்னர் அவ வந்து பட்டத்து அரசியாக முடிசூட்டதை குறித்து பார்த்தோம். அதே போல ஆண்டாளும் முதல்ல இறைவன் வர சொல்லி அங்கே இறைவனோட கலந்து பின்னர் அவங்களுடைய திருமணம் விமர்சையாக நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அரசனையும் ஆண்டவன் அப்படின்னு சொல்லித்தான் அழைப்பாங்க. அதனால் வந்து ஆண்டாள் வந்து இந்த உலகத்தில் வாழ்ந்தவங்க. கடவுளோட திருமணம் அப்படிங்கிறது வந்து சாத்தியப்படாத விஷயம். அவங்க வந்து நூற்றி இருபத்தேழு நாடுகளை ஆண்ட அந்த அகஸ்வேரு மன்னனை திருமணம் பண்ணதுனால தான் இவங்க வந்து எப்படி வந்து அரசனுக்கு ஆண்டவன் சொல்கிறது போல் இவங்க வந்து நூற்றி இருபத்தேழு நாடுகளுக்கு பட்டத்து அரசியாக இருந்ததுனால ஆண்டாள் அப்படிங்கிற பெயர் பெற்றதை பார்க்குறோம். மேலும் இந்த எஸ்தருடைய எபிரேய பெயரான அத்சால் என்பது ஒரு புனிதமான செடியை குறிக்குது. அந்த செடியை தான் நம்ம வந்து இங்கே துளசி செடி அப்படின்னு சொல்கிறோம். அந் அதனால தான் அந்த அத்சால்ங்கிற பெயரை வச்சு தான் அவங்க துளசி செடிக்கு பக்கத்தில் அவங்கள கண்டெடுத்து தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. இந்த இரண்டுமே வந்து ஒரே மாதிரி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இனி அடுத்ததாக இந்த எஸ்தர் புத்தகத்தில் உள்ள மொர்தெகாய் குறித்து சாணக்கியரோட வரலாற்றோட ஒப்பிட்டு நம்ம பார்க்கலாம். எஸ்தர் அரசி ப பட்டத்தரசியாக்கப்பட்ட பிறகு அவள் தன்னுடைய பூர்வோத்தரத்தையும் குலத்தையும் சொல்லாமல் இருந்தா. மொர்தெகாய் எப்பொழுதும் போலதான் அரண்மனையில் பணியில் இருந்தான். அப்போது அங்கே இருந்த இரண்டு பிரதானிகள் வாயில் காப்போன்கள் அரசரை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் தீட்டுறாங்க. இதை பார்த்து மொர்தெகாய் அதை எஸ்தரிடம் தெரிவித்தார். எஸ்தர் மொர்தெகாயின் பெயரால் அகஸ்வேரு மன்னனிடம் தெரிவிக்கிறார். அகஸ்வேரு மன்னன் அந்த நிகழ்வு உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ந்து பார்த்துட்டு அந்த இரண்டு பிரதானிகளையும் வந்து தூக்கிலிடுறாரு. இந்த நிகழ்வு குறித்து அரசருடைய நாளாகம புத்தகத்தில் எழுதப்பட்டது. இதற்கெல்லாம் பின்னாடி அகஸ்வேரு மன்னன் ஆகாகியனாகிய ஆமோன் என்பவனை தனக்கு அடுத்த பிரதிநிதியாக மாற்றிக்கிறாரு.
எல்லா பிரபுக்களுக்கு மேலே அவனை உயர்த்துறாரு. அவனுக்கு எல்லாரும் பணிந்து வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டும் கட்டளையிடுறாரு. ஆனால் அந்த ஆமான் அரண்மனைக்கு வந்துட்டு போகும்போது மொர்தெகாய் மட்டும் இவனை பணிந்து வணங்குறதில்ல. அப்போ இதை பார்த்துட்டு மற்ற வாயில் காப்பவர்கள்லாம் கேட்குறாங்க, நீ ஏன் வந்து ஆமானை வணங்குறதில்ல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் யூதன், நான் இவனை வணங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அப்போ அந்த வாயில் காப்பவர்களை போய் ஆமான்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ ஆமானுக்கு வந்து இந்த மொர்தெகாயை மட்டும் கொல்றது ஒரு பெரிய விஷயமா இருக்கல. அதனால் அவன் தன்னை யூதன் சொன்னதுனால யூதர்களை எல்லாத்தையுமே கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் போடுறான். அதற்காக அகஸ்வேரு மன்னனிடம் சென்று இதை பற்றி சொல்கிறான். அரசே, உங்களோட ராஜ்யத்தில் நூற்றி இருபத்தேழு நாடுகள்லையும் ஒரு விதமான மக்கள் வந்து சிதறுண்டு வாழ்கிறாங்க. அவங்க உங்களுடைய கட்டளைகளுக்கு அடிபணிகிறதும் இல்லை, கடைபிடிக்கிறதும் இல்லை. அதனால் அவங்களையெல்லாம் கொல்லணும். அதற்காக நான் என்னுடைய பொக்கிஷத்திலிருந்து பதினாயிரம் தாளந்து வெள்ளியை உங்களோட பொக்கிஷத்துக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அப்போ அகஸ்வேரு மன்னன் சொல்கிறாரு, நீ வந்து வெள்ளியெல்லாம் எனக்கு கொடுக்க வேண்டாம், நீ என்னோட முத்திரை மோதிரத்தை வச்சுக்க, நீ அதை வச்சு நீ அந்த மக்களுக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ அதை நீ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முத்திரை மோதிரத்தை ஆமான் கிட்ட கொடுக்குறாரு. ஆமான் அந்த முத்திரை மோதிரத்தை வச்சு நூற்றி இருபத்தேழு நாடுகளில் இருக்கிற அந்த தேசாதிபதிகளுக்கும் பிரபுக்களுக்கும் துரைகளுக்கும் அந்தந்த மக்கள் பேசுகிற பாஷையில் நிருபங்களை எழுதி அனுப்புகிறான். அந்த நிருபத்தில் வந்து ஆதார் மாதம் பதிமூன்றாம் நாள் அந்த நாடுகளில் இருக்கிற யூதர்கள்லாம் ஒரே நாளில் கொல்லப்படணும், அவர்களுடைய பொருட்கள் கொள்ளையிடப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நிருபங்களை எழுதி எல்லா நாடுகளுக்கும் அனுப்பிவிடுறான். இப்போ இந்த நிகழ்வு குறித்து நம்ம சாணக்கியரோட வரலாற்றிலிருந்து பார்க்கலாம். விஷ்ணுகுப்தர் என்கிற சாணக்கியன் தனநந்தனுடைய அரசவையில் பணியில் இருக்கிறாரு. அப்போ இந்த தனநந்தன் வரும்பொழுது சாணக்கியர் வந்து எழுந்து நிற்காதனால தனநந்தன் சாணக்கியரை அவமானப்படுத்தி அந்த அரண்மனையை விட்டு துரத்திடுறாரு. இந்த அவமானத்திற்கு பழிக்கு பழி வாங்கணும் அப்படின்னு நினச்சி இவர் வந்து பதினாறு வயது சந்திரகுப்த மௌரியரை கொண்டு பழி வாங்கியதா சாணக்கியரோட வரலாறு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்த தனநந்தனை குறித்து விசாகதத்தரில் எழுதின முத்திர ராட்சசம் என்ற நூல் வந்து இவனை முத்திர ராட்சசன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. ஏன்னா இவனுடைய முத்திரை மோதிரம் கொடுமையான உத்தரவுகளை பிறப்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இரண்டு நிகழ்வுகளிலிருந்தும் மொர்தெகாய் வந்து அந்த ஆமான் வரும்போது எழுந்திருக்காதனால அந்த யூத இனத்தையே இவன் வந்து அந்த அரசனுடைய முத்திரை மோதிரத்தை கொண்டு அவர்களை அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிருபங்களை அழிச்சதை குறித்து தான் வந்து இங்கே சாணக்கியரோட வரலாற்றுலையும் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த அவனுடைய முத்திரை மோதிரம் வந்து கொடுமையான உத்தரவுகளை பிறப்பிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா எஸ்தர் புத்தகத்தில் மொர்தெகாயை மட்டும் கொல்லணும்னு நினைக்கல, அவங்களுடைய இனத்தையே வந்து கொல்லணும்னு நினைக்கிறாங்க. இதை குறித்து தான் வந்து இந்திய வரலாற்றில் சாணக்கியரோட வரலாற்றில் சொல்லப்பட்டிருக்கு. இனி அடுத்த பகுதியில் பெரியாழ்வாரோட வரலாற்றோட இந்த எஸ்தர் புத்தகத்தை ஒப்பிட்டு பார்க்கலாம். ஆமானால் நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளில் இருந்த யூதர்களும் கொல்லப்பட வேண்டும் என்று நிருபங்கள் அனுப்பப்பட்டதை அறிந்த நூற்றி இருபத்தேழு நாடுகளில் இருந்த யூதர்களும் கலக்கமடைந்து இருட்டுடுத்தி சாம்பலில் கிடந்தார்கள். இதை அறிந்த மொர்தெகாய் தன்னுடைய வஸ்திரங்களை கிழித்து கொண்டு இரட்டுடுத்தி சாம்பலை பூசிக்கொண்டு மிகுந்த சத்தமிட்டு கொண்டே அரண்மனை நோக்கி வந்தான். அப்பொழுது எஸ்தருடைய ஊழியக்காரனான ஆத்தாகு என்பவனை எஸ்தர் அனுப்பி என்ன செய்தி என்று கேட்க சொன்னார். அப்பொழுது மொர்தெகாய் இந்த மாதிரி ஆமான்னால யூதர்களெல்லாம் கொல்லப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம் ஆயிருக்கு, அதனால் நீ வந்து ராஜாவிடம் சென்று இதை கூறி இதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மொர்தெகாய் ஆத்தாகுவிடம் எஸ்தர்கிட்ட சொல்லி அனுப்புகிறான். அதை கேட்ட எஸ்தர், ராஜா அழைத்தால் ஒழிய நான் வந்து அங்கே செல்ல முடியாது, இதுதான் வந்து இந்த இங்கே இருக்கிற ராஜநீதி அப்படின்னு சொல்லிட்டு மறுமொழியாக சொல்லி அனுப்புகிறான். அப்போ வந்து மொர்தெகாய் சொல்கிறாரு, இந்த மாதிரி யூதர்களுக்கு துன்பம் ஏற்படும் போது அதை காப்பாத்துறதுக்காக தான் நீ இந்த காலத்தில் நீ அரசியாக இருக்கலாம், ஆனால் நீ வந்து இந்த காரியத்தை செய்ய மறுத்தீன்னா உனக்கு பதிலாக ஆண்டவர் வந்து வேறவங்களை தேர்ந்தெடுத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு மொர்தெகாய் சொல்கிறான். அப்போ அதை கேட்ட எஸ்தர், சரி, இங்கே சூசான் நகரில் இருக்கிற யூதர்களெல்லாம் திரட்டி நீங்கள் இரட்டுடுத்தி மூன்று நாட்கள் உபவாசம் இருங்க, நானும் என்னோட தாதிமார்களோட மூன்று நாட்கள் உபவாசம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று நாள் முடிவில் நான் அரசரை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி சூசான் நகரில் இருந்த யூதர்களும் எஸ்தரும் மூன்று நாட்கள் தாதிமார்களோட உபவாசம் இருக்கிறாங்க. அந்த உபவாசத்தின் முடிவில் ராஜ வஸ்திரம் தரித்து அரசரை போய் பார்க்குறா. அப்போது அகஸ்வேரு மன்னன் தன்னுடைய செங்கோலை நீட்டி, எஸ்தர் அரசியே, உனக்கு என்ன வேண்டும், உன்னுடைய வேண்டுதல் என்ன, விண்ணப்பம் என்ன, நீ இந்த ராஜ்யத்தில் பாதி கேட்டால் நான் உனக்கு தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போது எஸ்தர் அரசி சொல்கிறா, இன்னைக்கு நான் கொடுக்குற விருந்தில் நீங்களும் ஆமானும் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறா. அரசரும் சரி நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கலந்துக்கிறதுக்கு ஒப்புக்கிறாரு. அன்று விருந்து நடக்குது. அந்த விருந்தில் மறுபடியும் அந்த அகஸ்வேரு மன்னன் எஸ்தர் அரசிக்கிட்ட கேட்குறான், எஸ்தர் அரசியே, உன்னோட வேண்டுதல் என்ன, விண்ணப்பம் என்ன, இந்த ராஜ்யத்தில் பாதி கேட்டாலும் நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். நாளைக்கு நான் விருந்து அளிக்கிறேன், அந்த விருந்தில் நீங்களும் ஆமானும் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுமொழியாக சொல்கிறா. அரசர் அதுக்கு ஒப்புக்கொண்டு அரண்மனைக்கு போயிடுறாரு. அப்போது ஆமான் வந்து அந்த அரண்மனையை விட்டு போகும் பொழுது அன்றும் மொர்தெகாய் எழுந்திருக்கவில்லை, அவனை வணங்கவும் இல்லை. எனவே வந்து அவனுக்கு கோபம் கொண்டு மூர்க்கமானான். இதை குறித்து தன்னுடைய மனைவியிடத்தும் நண்பர்களிடத்தும் ஆலோசனை பண்ணுறான். அப்போ அவங்க சொல்கிறாங்க, நீ வந்து ஐம்பது அடி நீள ஒரு கழுமரத்தை செஞ்சிரு, செஞ்சு அதில் நாளைக்கு மொர்தெகாயை தூக்கிலிட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ அது அவனுக்கு சரியாகப்பட்டது. எனவே அந்த அவன் ஐம்பது அடி நீளமுள்ள ஒரு கழுமரத்தை செய்கிறான். அன்று இரவு வந்து அரசருக்கு உறக்கம் வரல. அதனால் அவர் நாளாகம புத்தகத்தை எடுத்து வாசிக்கிறாரு. அப்போது மொர்தெகாய் வந்து அந்த இரண்டு பேர் சதி ஆலோசனை பண்ணது குறித்து சொன்னதை அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போது அவர் அந்த தன்னுடைய ஊழியக்காரன் கிட்ட கேட்குறாரு, இந்த மொர்தெகாய்க்கு நாம் ஏதாவது மரியாதை பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த ஊழியக்காரன் இல்லை, இவருக்கு மரியாதை பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ அவனுக்கு ஏதாவது மரியாதை பண்ணணும் அப்படின்ற எண்ணத்தோட அவர் தன்னுடைய அறையை விட்டு வெளியே வரும்போது ஆமான் வர்றதை பார்க்குறாரு. ஆமான் மொர்தெகாயை தூக்கிலிடுறதுக்கு அனுமதி வேண்டி வரான். அப்போ அந்த ஆமான் கிட்ட அரசர் கேட்குறாரு, அரசர் யாரையாவது கனம் பண்ணணும் அப்படின்னு நினச்சா அந்த மனிதனுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆமான் வந்து தனக்கு தான் அவர் மரியாதை செய்கிற நினைக்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அரசர் அணிவிக்கிற ஆடை அணிவிச்சு அவருடைய கிரீடத்தை அணிவிச்சு அவர் போகிற குதிரையில் அந்த மனிதனை உட்கார வச்சு பிரபுக்களில் ஒருத்தர் அவரை வந்து இந்த நகரம் ஃபுல்லாக கூட்டிகிட்டு போய் ராஜா கனம் பண்ண விரும்பின மனுஷனுக்கு இவ்வாறு தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உறக்கமாக சத்தமிட்டு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆமான்னு சொல்கிறான். உடனே இதை கேட்ட அரசர், நீ உடனடியாக இந்த காரியத்தை மொர்தெகாய்க்கு செய்ய அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதனால் அரசர் கட்டளையிட்டு மீறப்படக்கூடாது அப்படிங்கிறனால வேற வழி இல்லாமல் ஆமானும் அதே மாதிரி மொர்தெகாய்க்கு ராஜ வஸ்திரம் தரித்து அவருடைய கீர கிரீடத்தெல்லாம் அனுபவித்து ராஜா ஏறுற குதிரையில் உட்கார வச்சு நகரமெங்கும் போய் ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷன் வந்து இப்படி தான் செய்யப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டே வரான். அவனால் இந்த அவமானத்தை தாங்கிக்கவே முடியாமல் தன்னுடைய மனைவி கிட்ட போய் கேட்குறான், இந்த மாதிரி எல்லாம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது மொர்தெகாய் யூதனானா நீங்கள் அவனை வந்து மேற்கொள்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது எஸ்தர் அரசி அளிக்கிற அளிக்கிற விருந்துக்கு வர சொல்லி அரசர் அழைக்கிறாரு. உடனே ஆமான் அங்கிருந்து விருந்துக்கு போகிறான். விருந்தின் நடுவில் திராட்சை ரசம் பரிமாறும் பொழுது ராஜா கேட்குறாரு, எஸ்தர் அரசியே உன்னுடைய வேண்டுதல் என்ன, விண்ணப்பம் என்ன, ராஜ்யத்தில் பாதி கேட்டாலும் உனக்கு தருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ எஸ்தர் அரசி அதுக்கு மறுமொழியாக, நானும் எனது ஜனங்களும் கொன்று அழிந்து நிர்மூலமாக போகும்படி பண்ணப்பட்டோம். நாங்கள் எங்களை அடிமைகளாக விற்கப்பட்டிருந்தா கூட பரவாயில்ல, எங்களை வந்து கொல்லணும்னு உத்தரவாயிருக்கு. ராஜாவுக்கு ஏற்படுற நஷ்டத்துக்கு அந்த சத்ரு தான் உத்தரவாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. உடனே ராஜா கேட்குறாரு, யார் அந்த சத்ரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இதோ இந்த துஷ்ட ஆமான் தான் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்தர் சொல்கிறா. உடனே ராஜா கோபத்தோட அந்த இடத்த விட்டு வெளியே போகிறாரு.
அப்போ ஆமான் வந்து தான் கொல்லப்பட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்தர் அரசிக்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக அவன் வந்து எழுந்திருக்கிறான். எழுந்து அவன் படுக்கையில் விழுந்துடுறான். திரும்பி வந்த அரசர் பார்த்துட்டு ராஜாத்தையும் உன்னோட விழாக்குக்கணும் அப்படின்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது தான் தாமதம். உன்னுடைய ஊழியக்காரர்கள் அவன் மேலே துணியை போட்டு மூடுறாங்க. அப்போ ஒரு ஊழியக்காரன் சொல்கிறான், ராஜாவே நீங்கள் கனம் பண்ணின அந்த மொர்தெகாய்க்கு அவனை தூக்கிலிட்டு கொல்லணும் அப்படின்றதுக்காக ஒரு ஐம்பது அடி நீளமுள்ள ஒரு கழுமரத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கிறான் இந்த துஷ்ட ஆமான் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அந்த மரத்திலேயே இவனை தூக்கிலிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜா சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த ஆமானுடைய அரண்மனையை எஸ்தர் அரசிக்கு கொடுத்துட்றான். மேலும் அந்த ஆமான் அணிந்திருந்த அந்த முத்திரை மோதிரத்தை மொர்தெகாய்க்கு கொடுத்துட்றான். அதுக்கப்புறமும் எஸ்தர் அரசி ராஜாவுக்கிட்ட சொல்கிறான், ராஜாவே என்னுடைய ஜனங்களும் நாங்களும் காப்பாற்றப்படணும், அதற்காக நீங்கள் வந்து அவங்கள கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உத்தரவு போடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அப்போ வந்து ராஜா தன்னுடைய முத்திரை மோதிரத்தின் மூலமாக நீங்கள் என்ன வேணாலும் என்னோட பெயரால் எழுதி அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை வச்சு மொர்தெகாய் அதே ஆதார் மாதம் பதிமூன்றாம் நாள் நூற்றி இருபத்தேழு நாடுகள்லேயும் இருக்கிற யூதர்களுடைய எதிரிகளை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நிருபங்களை எழுதி அந்தந்த தேசங்களுக்கும் அந்த பிரபுக்களுக்கும் அனுப்பிச்சி விடுறான். அதே போன்று ஆதார் மாதம் பதிமூன்றாம் நாள் சூசான் அரண்மனையிலையும் நூற்றி இருபத்தேழு நாடுகளையும் இருக்கிற யூதர்கள் தங்களுடைய எதிரிகளை மேற்கொள்கிறாங்க. அவங்க எ தங்களுடைய சத்துருக்களை எல்லாத்தையும் அழித்து கொண்டு போடுறாங்க. சூசான் அரண்மனையில் மாத்திரம் பதினான்காம் நாளும் அவங்க வந்து கொல்லப்படுறாங்க. இந்த நாளை வந்து நீங்கள் ஒவ்வொரு வருஷமும் இதை வந்து பண்டிகை நாளாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மொர்தெகாயும் எஸ்தர் அரசியும் தங்களுடைய ஜனங்களான யூதர்களுக்கு கட்டளையிடுறாங்க. இந்த பண்டிகை வந்து பூரிம் என்று அழைக்கப்படுகிறது. இதை குறித்து பெரியாழ்வார் வரலாற்றிலிருந்து நம்ம பார்க்கலாம். வல்லப பாண்டியன் என்ற பாண்டிய மன்னனுக்கு மோட்சத்தை குறித்து ஒரு பெத்த சந்தேகம் வருது. அதனால் இந்த சந்தேகத்தை தீர்க்குமாறு எல்லா நாடுகளுக்கும் உள்ள அந்த சமயவாதிகளுக்கு நிருபங்களை எழுதி அனுப்புகிறான். விஷ்ணு சித்தர் என்ற பெரியாழ்வார் இந்த சமயவாதத்தில் கலந்துக்கிட்டு அவர் ஜெயிக்கிறாரு. அப்போது பொற்கிளியை கட்டியிருந்த அந்த மரமானது தாழ்ந்து இவரோட மடியில் அந்த பொற்கிளியை வந்து விழுகுது. அதற்கு பிறகு மன்னன் தான் அணியிற உடையை அணிவிச்சு தான் உட்கார்ற அந்த யானை மேலே உட்கார வச்சு நகரெங்கும் அவருக்கு அனுப்பிச்சு அரச மரியாதை செய்கிறான். அப்போ அவர் வந்து விஷ்ணுவையும் லக்ஷ்மி தேவியும் பார்த்து அங்கே அவங்க தரிசனமாகறாங்க. அவங்கள பார்த்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பல்லாண்டு பாடலை பாடுறாரு. இவர் வந்து இறைவனுக்கே கண்ணீர் கழிக்கிறாரு. அதனால் இவர் எல்லா ஆழ்வார்கள்லையும் பெரியாழ்வார் என்று அழைக்கப்படுறாரு. இப்போ இந்த இரண்டு நிகழ்வுகள்ல இருந்தும் நம்ம வந்து ஒன்றை தெரிஞ்சுக்கிறோம். இங்கே மொர்தெகாய் வரலாற்றில் நிருபங்கள் யூதர்கள் அழிக்கணும்னு அனுப்பப்படுது. அதே மாதிரி அங்கே மன்னனுக்கு ஏற்பட்ட சந்தேகத்துக்காக நிருபங்களை அனுப்புறதை பார்க்குறோம். இங்கே வந்து அந்த கழுமரம் மொர்தெகாய்க்காக செய்யப்பட்டிருக்கு. அதே போன்று அங்கே பொற்கிளி மரமானது தாழ்ந்து பொற்கிளி மடியில் விழுகிறத பார்க்குறோம். அதே போன்று மொர்தெகாய்க்கு ராஜ மரியாதை செய்து நகரெங்கும் நகர்வலம் வர்றதை பார்க்குறோம். அதே மாதிரி பெரியாழ்வாரோட நிகழ்வுலையும் நகருக்குள்ளே அவர் யானை மேலே அமர்த்தி நகர்வலம் வந்ததை பார்க்குறோம். இந்த இரண்டு நிகழ்வுகளுமே வந்து ஒரு போல இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆண்டாளுடைய வரலாற்றில் ஆண்டாள் வந்து தாய் தந்தை அற்றவளாக இருந்து பெரியாழ்வாரால் வளர்க்கப்பட்டு கல்யாண வயது வந்தவுடன் அவ திடீர்னு காணாமல் போயிடுறதையும் அதற்கப்புறம் அவளுடைய திருமணம் விமர்சையாக நடந்ததை குறித்தும் சொல்லப்பட்டிருக்கு. சாணக்கியரோட வரலாற்றில் அவர் எழுந்திருக்காதனால அவரை அவமானப்படுத்தி அரண்மனை விட்டு வெளியேற்றுறதை நம்ம பார்க்குறோம். அடுத்தது பெரியாழ்வாரோட வரலாற்றில் அவர் நிருபங்களெல்லாம் போய் அந்த நிருபங்களை இவர் சமயவாதத்தில் கலந்துட்டு ஜெயிச்சதுனால இவருக்கு நகரெங்கும் இவர் ராஜ உடை தரித்து யானை மேலே அமர்த்தி இவரதை பார்க்குறோம். இந்த நிகழ்வுகள் எல்லாமே ஒரு சேர எஸ்தர் புத்தகத்தில் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இதிலிருந்து மொர்தெகாயினும் சாணக்கியனும் பெரியாழ்வாரும் ஒருவரை தான் குறிக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேலும் சாணக்கியரோட பேரும் பெரியாழ்வாருடைய பேரும் விஷ்ணு அப்படின்ட்டு ஆரம்பிக்கிறத நம்ம பார்க்கலாம். சாணக்கியரோட பெயர் விஷ்ணு குப்தர்னும் பெரியாழ்வாரோட பெயர் விஷ்ணு சித்தன்னும் சொல்லியிருக்கிறத பார்க்குறோம். மேலும் இந்த பெரியாழ்வார் தன்னை தன்னுடைய பாடல்களில் புதுவை கோன், புதுவை மன்னன் அப்படின்னு சொல்லி தான் அழைச்சிக்கிறத பார்க்குறோம். அதனால் இவர் மன்னருக்குரிய அந்தஸ்தில் இவர் இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு பாடலோட முடிவுலையும் அவர் தன்னை புதுவை மன்னன் தான் அழைச்சிக்கிட்டாரு, புதுவை கோன் அப்படின்னு சொல்லிட்டும் அழைச்சிருக்கிறாரு. அதனால் இவர் பெரிய பொறுப்பில் இருந்ததை குறித்து இதில் சொல்லப்பட்டிருக்கு. மொர்தெகாய் யூதரான தன் சகோதரர்களுக்குள்ளே பெரியவனாக இருந்ததுனால பெரியாழ்வார் என்று பெயர் பெற்றதை குறிச்சும் நம்ம பார்த்தோம். அதே போல் ஆண்டாளும், ஆண்டாள் அப்படிங்கிறவங்க நூற்றி இருபத்தேழு நாடுகளை ஆண்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதனால தான் ஆண்டாள் அப்படின்ற பெயரை பெற்றதையும் நம்ம பார்க்குறோம். மேலும் முற்காலத்தில் ஒரு tamil அரசி வந்து வெளிநாட்டில் அரசாண்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரலாறு இருக்குது. அந்த அரசி தான் வந்து இந்த ஆண்டாள் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த மேதிய பெர்சிய சாம்ராஜ்யமானது உலகெங்கும் பரவி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால் இவர்களுடைய வரலாற்றிலிருந்து சாணக்கியர், மொர்தெகாய், பெரியாழ்வார் மூவரும் ஒருவர் தான். சாணக்கியர் இந்த ஆண்டாளை கொண்டு தான் வந்து தனநந்தன் அப்படின்ற அரசனை தோற்கடித்தான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பெரியாழ்வாரோட வரலாற்றுலேயும் இந்த தனநந்தனை செல்வ நம்பி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. இவை எல்லாமே ஒன்றாக இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்த பகுதியில் யூதன் என்று சொல்லப்படுற அந்த யூதர்களுக்கும் இந்த ஆகாகியன்னு சொல்கிறப்படுற அந்த அமலேக்கியர்களுக்கும் என்ன பகை அப்படிங்கிறத குறித்து அடுத்த பகுதியில் விரிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.